கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி அன்னபாக்கியம். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் யோசுவா நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். இதுதான் கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். ஒருவேளை நீங்கள் வேலை பார்க்குற ஸ்தலத்தில் உங்களை உதாசீனப்படுத்திட்டாங்களா? உங்கள் சொந்தக்காரங்க மத்தியில் உங்களை உதாசீனப்படுத்திட்டாங்களா? கர்த்தர் இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறார். மோசேயோடு இருந்த தேவன், யோசுவாவோடு இருந்த தேவன் இன்றைக்கு உங்களோடும் கூட இருப்பார். அவர்கள் எல்லாரும் முன்பாக உங்கள் தலையை உயர பண்ணுவார், உங்களை மேன்மையாய் அமரச் செய்வார். நீங்கள் வேலை பார்க்குற ஸ்தலத்தில் உங்களுக்கு மேன்மை கடந்து வரும். நீங்கள் உங்களுடைய உறவினர்களுக்கு மத்தியில் உங்கள் தலையை நிமிர பண்ணுவார், உங்களுக்கு மேன்மை தருவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மோசே இறந்த பிறகு எல்லா பொறுப்புகளும் யோசுவாவுக்கு வந்தது. ஆனால் தேவன் சொன்னார், நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். அதுபோல அந்த இஸ்ரேல் மக்களும் யோசுவாவுக்கு பயந்து நடந்து வந்தார்கள். தேவன் அவர்கள் எல்லார் மத்தியிலையும் யோசுவாவுடைய தலையை நிமிர பண்ணினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் வேலை பார்க்குற ஸ்தலத்தில் உங்கள் தலை நிமிரச் செய்ய கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். உங்களுக்குன்னு ஒரு பேரை அந்த ஸ்தலத்தில் தரும்படியாக கடந்து வந்திருக்கிறார். உங்கள் உறவினர்களுக்கு மத்தியில் உங்கள் தலையை நிமிர பண்ணும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதுவரைக்கும் உங்களை உதாசீனப்படுத்தி கேவலப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்து இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அவர்கள் மத்தியில் உனக்கு நான் மேன்மை தருவேன். அவர்கள் மத்தியில் நீ தலை நிமிர்ந்து நடப்பாய். அவர்கள் யாவரும் உன்னை கண்டு பயந்து போகும்படியாய் உனக்கு ஒரு சீரை தருவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக.